கர்நாடகாவில் புதையலுக்காக செருப்பு தைக்கும் தொழிலாளியை வெட்டி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உயிரிழந்தவர் சித்ரதுர்கா மாவட்டம் செல்லக்கெரே தாலுகா பரசுராம்புராவைச் சேர்ந்த பிரபாகர் என தெரிய வந்துள்ளது. புதையலுக்காக ஒரு ஆணை பலி கொடுக்க வேண்டும் என ஜோதிடர் ஒருவர் கூறியதைத் தொடர்ந்து தொழிலாளிக்கு லிப்ட் தருவதாக அழைத்துச் சென்று இந்த கொடூரம் அரங்கேறியுள்ளது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளியான ஆனந்த் ரெட்டி, ஜோதிடர் ராமகிருஷ்ணா ஆகியோரை வலைவீசி தேடி வருகின்றனர். மகாராஷ்டிர மாநிலம் புனே பகுதியில் ஏற்பட்டுள்ள ஜிபிஎஸ் தொற்றுநோய் பாதிப்பால் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக அம்மாநில சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. புனேவில் தண்ணீர் மூலம் வேகமாக பரவி வரும் ஜிபிஎஸ் நோய் தொற்றால் சந்தேகத்தின் அடிப்படையில் கண்டறியப்பட்ட மொத்தம் நூற்று தொன்னூற்றி இரண்டு பேரில் நூற்று எழுபத்தி இரண்டு பேருக்கு தொற்று உறுதியானது. இதில் இந்த நோய் பாதித்த நான்கு பேர் உட்பட ஏழு பேர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தனர். நூற்று நான்கு பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட நிலையில் ஐம்பது பேர் ஐசியூவிலும் இருபது பேர் வெண்டிலேட்டரிலும் உள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.